பேராசிரியர்களே, சந்தை நிலவரம் பற்றி கதைப்போம். தற்போதைய விலைவாசிகளை பற்றி கதைக்க போனால் சில பொருட்களின் விலை குறைஞ்சிருக்கு. உதாரணம் மரக்கறி, மீன். சில பொருட்கள் சராசரி அப்படியே இருக்குது. சில பொருட்களின் விலை கூடியிருக்கு. உதாரணம் தேங்காய். அப்போ சிங்களத்தில் சௌர மொழியில் நகைச்சுவையாக சொல்கிறார்கள், தெல் போலிங் போய் இப்போ பொல் போலிங் வந்திருக்கின்றது. பொருட்களின் விலை சமநிலையாக இல்லாமல் ஏற்றம் இறக்கம், சமநிலையின்மை. இது ஏன் உங்கள் பொருளாதார பக்கம் இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ 1977ஆம் ஆண்டுக்கு பிறகு இலங்கையில் இருப்பது ஃப்ரீ மார்க்கெட் எக்கானமி, சுதந்திர சந்தை பொருளாதாரம். அரசாங்கம் உற்பத்தியிலும் ஈடுபடுவதில்லை, பெரும்பாலும் விநியோகத்திலும் ஈடுபடுவதில்லை. உங்களுக்கு தெரியும், அந்த அந்த கால ஸ்ரீ மாமியார் காலத்தில் கூட்டுறவு கடைகள் மூலம் தான் எல்லாம் விநியோகிக்கப்பட்டன. தனியார்கள் பெருசாக உற்பத்தியில் ஈடுபடவும் இல்லை, விநியோகத்தில் ஈடுபடலாம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த நிலைமை இப்பொழுது இல்லை. இப்பொழுது சந்தை சக்திகள் தான் விலையை தீர்மானிக்கின்றன. உற்பத்திகள் கூடும்போது விலைகள் குறையும், உற்பத்திகள் குறையும் போது விலை அதிகரிக்குது. இப்போ தேங்காய் வந்து உங்களுக்கு தெரியும், காற்று வீசும் காலத்தில், வெப்ப காலத்தில் தேங்காய்கள் வந்து கீழே விழுவது அந்த காலத்தில் விலைகள் குறைவதாக உற்பத்தியாளர்கள் பெரும்பாலும் கூறுகிறார்கள். அப்போ இது என்னன்னு சொன்னால் மரக்கறியும் அப்படித்தான். இதெல்லாம் நீங்கள் சேமித்து பதுக்கியெல்லாம் வைக்க இயலாது. முட்டையை பதுக்கி வைக்க இயலாது, தேங்காயை ஒரு காலத்துக்கு மேலே பதுக்கி வைக்க இயலாது, அரிசியை பதுக்கி வைக்க இயலாது, மரக்கறிகளை பதுக்கி வைக்க இயலாது. அப்போ சந்தை கேள்வி நிரம்பலுக்கு ஏற்ப இந்த பொருட்களின் விலை கூடி குறையும். இப்போ அரசாங்கம் இறக்குமதி செய்யப்படுற தேங்காய்க்கு வரி விதித்துள்ளது என்று இருந்தால் நீங்கள் அரசாங்கத்தில் குற்றம் சொல்லலாம். அரசாங்கம் பெட்ரோலுக்கு வரியை அதிகரித்திருக்கிறது சொன்னால் அது அரசாங்கத்தில் பொறுப்பு தான். ஆனால் இறக்குமதி ஏற்றுமதியில் சம்பந்தம் இல்லாத பொருட்கள், அரசாங்கத்தின் வரி விதிப்புகளுக்கு சம்பந்தம் இல்லாத பொருட்கள், தேங்காய், மரக்கறிகள் போன்றவற்றுக்கு விலை கூடி குறைவதற்கு நாங்கள் அரசாங்கம் பொறுப்பல்ல, அது சந்தை சக்தி தான் அதை தீர்மானிக்குது. ஆகவே தேங்காய் விலை அதிகரிப்புக்கு அரசாங்கத்தை குறை சொல்ல இயலாது. ஆனால் இறக்குமதி செய்யப்படும் போது, தேங்காய் இறக்குமதி செய்யப்படுகின்றது ஒரு நாட்டிலிருந்து, அரசாங்கம் அதிகளவான வரி விதிக்கின்றது என்று சொன்னால் நிச்சயமாக அது அரசாங்கத்தை குற்றம் சாட்டலாம். மரக்கறிகளுக்கு அரசாங்கம் வரி விதிக்கின்றது என்று சொன்னாலும் குற்றம் சாட்டலாம். ஆனால் அப்படி ஒன்றும் நடைபெறுவதில்லை. குறிப்பாக இந்த அத்தியாவசிய பொருட்களுக்கு தேங்காய், மரக்கறி போன்றவர்களுக்கு வரி விதிப்பதில்லை. உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கு. உருளைக்கிழங்கு வெளிநாட்டிலிருந்து வரும்போது வரி விதிக்கப்படுகின்றது. அப்போ உருளைக்கிழங்கு வரி விதிப்பின் காரணமாக அதிக விலைக்கு விற்கப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் அரசாங்கத்தை நிச்சயமாக குற்றம் சாட்டலாம். அதே மாதிரி பெட்ரோல், எரிபொருட்கள் எல்லாம், எரிவாயு எல்லாம் அரசாங்கத்தின் வரி விதிப்புக்கு உள்ளாகிற பொருட்கள். இந்த பொருட்களுக்கு ஏராளமாக வரி அதிகரிக்கப்பட்டு விலை அதிகரித்தால் அதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பு. சத்தோசையில் விற்கிற பொருட்களுக்கு அரசாங்கம் கூட்டி வித்தால், விலையை கூட்டி வித்தாலும் அதுக்கும் அரசாங்கம் தான் பொறுப்பு. மற்றபடி தேங்காய், மரக்கறி, அரிசி போன்றவற்றுக்கு அரசாங்கம் விநியோகிக்காதபடியால், அரசாங்கம் வரி விதிக்காதபடியால் அது சந்தை சக்திகள் ஊடாகத்தான் விலை நிர்ணயிக்கப்படுகின்றது. அதுக்கும் அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இல்லை.